இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழல்ல அமித்ஷா அவர்கள் பிஜேபி என்டிஏ கூட்டணியினுடைய அலைன்ஸை வந்து ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி டிடிவி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் கன்வின்ஸ் பண்றதுக்காக வராரு, டிசம்பர்லயே வராரு அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். இருந்தாலும் congress என்ன பண்ண போறாங்க, congress வந்து அலைன்ஸ் மாத்த போறாங்களா, டிஎம்கேவா டிவிகேவா அப்படின்ற பல கேள்விகள் எல்லாம் வந்துட்டு இருந்தது. இந்த சூழல்ல ஜான்வரி மாசத்துல rahul gandhiயும் priyanka gandhiயும் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் பரப்புரைக்காக வராங்க அப்படின்ற செய்தியை காங்கிரசினுடைய ஒருங்கிணைப்பு குழு வந்து தகவலை வந்து கொடுத்திருக்கிறாங்க. selva perunthagai அவர்கள், தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய பிரசிடென்டா இருக்கக்கூடிய selva perunthagai அவர்கள், ஜனவரி மிடில்ல rahul gandhiயும் priyanka gandhiயும் தேர்தல் பிரச்சாரத்துக்காக தமிழ்நாட்டுக்கு வராங்க, எல்லா பரப்புரைகள்லயும் கலந்துக்க போறாங்க, ரேலிஸ் எல்லாம் மேக் பண்ண போறாங்க அப்படின்ற செய்திகளை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. rahul gandhi அவர்களும் priyanka gandhiயும் வரக்கூடிய அந்த ரேலிஸ் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கான டேட்ஸ் எல்லாம் பிக்ஸ் பண்ணி எவ்வளவு நேரம் பண்ண போறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்றதுக்கான குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. இன்னும் வரக்கூடிய காலகட்டத்துல அந்த டேட்ஸ் அதை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வரும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. rahul gandhi மற்றும் priyanka gandhi அவர்கள் வருகையை பொறுத்து rahul gandhi அவர்கள் எம் கே ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திக்க போறாரு அப்படின்ற செய்தியும் வருது. அந்த சந்திப்பு எப்போ அப்படின்றதையும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல தெரிவிக்கப்படும் அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. எம் கே ஸ்டாலின் அவர்களை சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு பப்ளிக் மீட்டிங் நடக்கும். அந்த பப்ளிக் மீட்டிங் பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் ஷேர் கூட பண்ணுவாங்க. எம் கே ஸ்டாலின் அவர்களும் rahul gandhi அவர்களும் வந்து ஸ்டேஜ் ஷேர் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற செய்திகளும் வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. rahul gandhiயினுடைய பரப்புரையில ரேலிஸ் மட்டும் இல்லாம rahul gandhi இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரூரல் கமிட்டிஸ், அதாவது வில்லேஜ் கமிட்டிஸ் எல்லாம் வந்து எல்லா வில்லேஜ் கமிட்டிஸும் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய எல்லா வில்லேஜ் கமிட்டிஸும் வந்து அட்டன் பண்ண போறாரு. அது எவ்வளவு டியூரேஷன் அட்டன் பண்ண போறாரு, எவ்வளவு டியூரேஷன் நடக்க போகுது, என்னைக்கு நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் இன்னும் ஃபைனலைஸ் பண்ணல அப்படின்னு சொல்லப்படுது. இது ரூரல் ஓட்டர்ஸ், வில்லேஜ் ஓட்டர்ஸை வந்து கணக்குல வச்சு அவங்களுடைய வாக்குகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கிற வகையில இந்த கிராமப்புறங்கள்ல மீட்டிங்ஸ் நடத்த போவதாகவும் செய்திகளானது வருது. சோ rahul gandhi அவர்களினுடைய பரப்புரை அப்படின்றது ஜனவரி மிடில்ல இருந்து தொடங்க போகுது அப்படின்றத டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு selva perunthagai அவர்களே வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. rahul gandhiயினுடைய பரப்புரை அப்படின்னு வரும்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் வந்து லோக்சபா சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆஹ் rahul gandhi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பரப்புரைக்காக வந்திருந்தாங்க. priyanka gandhi அவர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்திருந்தாங்க. சோ இந்த முறை priyanka gandhi அவர்களும் rahul gandhi அவர்களும் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால இரண்டு பேருடைய ரேலிஸுமே தனித்தனி குழுக்கள் வந்து அரேஞ்ச் பண்ண போறாங்க. ரெண்டு பேருக்கும் இவங்க என்ன பண்ணணும், எங்க எவ்வளவு நேரம் வந்து ஒரு குழுல இருக்க போறாங்க, எவ்வளவு நேரம் ரேலி பண்ண போறாங்க அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக ஒரு குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு பேருக்குமே தனித்தனியா குழுக்களானது அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. காங்கிரசினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஜோதிமணி அவர்கள் தான் பிரியங்கா காந்தியினுடைய ரேலிஸ் அவங்களுடைய பரப்புரையை எல்லாத்தையுமே வந்து ஃபைனலைஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு அசிஸ்ட் பண்ற வகையில, கோஆர்டினேட் பண்ற வகையில அவங்களுக்கு கீழே பிரியங்கா காந்தியினுடைய ரேலிஸ ஜோதிமணி அவர்களுக்கு கீழே இருந்து வேலை செய்யறதுக்காக ஐந்து விமன் congress நிர்வாகிகளும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறாங்க. சோ பிரியங்கா காந்தியினுடைய ரேலியை வந்து ஒருங்கிணைக்க போறது ஜோதிமணி அவர்கள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. rahul gandhi யினுடைய பரப்புரை, பிரியங்கா காந்தியினுடைய பரப்புரைய ஜோதிமணி அவர்கள் வந்து ஒருங்கிணைக்க போற மாதிரி rahul gandhi யினுடைய பரப்புரைய ஒருங்கிணைக்கிறதுக்காக ஆறு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. அந்த ஆறு கமிட்டியையும் வந்து லீட் பண்ண போறது காங்கிரசினுடைய சீனியர் லீடர்ஸ் தான் வந்து லீட் பண்ண போறாங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கே வி தங்கபாலு அவர்கள், திருநாவுக்கரசு அவர்கள், Krishnaswamy, K S Alagiri, Peter Alphonse, Ruby Manohar, இவங்க எல்லாரும் தான் வந்து ஆஹ் rahul gandhi யினுடைய பரப்புரையை வந்து ஒருங்கிணைக்க போற கமிட்டியா இருக்கிறாங்க. அந்த கமிட்டியை வந்து லீட் பண்ண போற சீனியர் congress லீடர்ஸ். சோ ஒருங்கிணைப்பு குழு அப்படின்றதெல்லாம் அமைக்கப்பட்டு rahul gandhi பிரியங்கா காந்தியினுடைய தேர்தல் பரப்புரையெல்லாம் நடக்க போகுது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வந்து ஆஹ் கணக்குல வச்சு இந்த ஒரு பரப்புரைக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இவங்களுடைய வருகை அப்படின்றது இப்போ காங்கிரஸை வைத்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே போயிட்டு இருக்கக்கூடிய ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில இந்த ஒரு வருகை வந்து இருக்கும் அப்படின்னு சீனியர் congress லீடர்ஸ் எல்லாமே வந்து தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு ஐந்து பேர் கொண்ட குழுவை வந்து திமுகவுல சீட் ஷேரிங்காக அந்த குழுவெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், காங்கிரஸை சேர்ந்த நிர்வாகி praveen chakravarthy வந்து தாவேகாவினுடைய தலைவர் விஜயை சந்திச்சது ஒரு பெரிய ஒரு பஸ்ஸை வந்து உருவாக்கிருச்சு. அதாவது இவங்க யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க, டிவிகே கூட அலையன்ஸ் வைக்க போதா congress, இல்ல திமுக கூட வைக்க போதா, இப்படி பல கேள்விகள் வந்து உருவாகி இருக்கு. சோ இதுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில தமிழ்நாடு congress கமிட்டி எங்க கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றத தம் காங்கிரசினுடைய லீடர்ஸா இருக்கக்கூடிய rahul gandhi மற்றும் பிரியங்கா காந்தியினுடைய வருகை ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும் அப்படின்ற மாதிரி சீனியர் லீடர்ஸ் வந்து நம்புறாங்க. வெனஸ்டேல இருந்தே tncc அதாவது தமிழ்நாடு congress கமிட்டியில இணையறதுக்காக பார்ட்டி ஆஸ்பிரன்ஸை வந்து இணைக்கிறதுக்கான ஃபார்ம்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி முதல் நாளே கிட்டத்தட்ட இருபது ஆஸ்பிரன்ஸ் வந்து பார்ட்டியில வந்து இணையறதுக்காக அப்ளிகேஷன் வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. திருப்பி கட்சியில இணையறதுக்காக அந்த ஃபார்மை ஹேண்ட் திருப்பி கமிட்டிலே வந்து கொடுக்கறதுக்கு வந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் வந்து லாஸ்ட் டேட் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இப்போ தற்போது டிசம்பர் முப்பத்தி ஒன்னு வரைக்குமே வந்து அந்த ஃபார்ம்ஸை வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த டேட்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. எதனால இவ்வளவு சீக்கிரமா தமிழ்நாடு congress கமிட்டி எதற்காக இவ்வளவு சீக்கிரமா அப்ளிகன்ஸை வந்து சேர்க்கிற வகையில எல்லாம் வந்து இவ்வளவு சீக்கிரமா எதனால துரிதமா நடவடிக்கை எல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற கேள்வியை selva perunthagai அவர்கள் கிட்ட வைக்கும் பொழுது அப்போதான் ஆம்பிளா டைம் கிடைக்கும், நிறைய டைம் வந்து கிடைக்கும், எலெக்ஷனுக்காக வேலை செய்யறதுக்கான டைம் வந்து ஆஸ்பிரன்ஸ்க்கு நிறைய கிடைக்கணும் அப்படின்றதுனால தான் இவ்வளவு சீக்கிரமா நாங்க வந்து இதை செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி selva perunthagai அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. ஆஹ் ஒரு புறம் காங்கிரசும் தங்களுடைய கட்சியில இணையறதுக்காக இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையும் சீக்கிரமாவே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அமமுக கட்சியின் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டிடிவி அவர்களுமே வந்து அவங்க கட்சியில இணைக்கிறதுக்காக அப்ளிகேஷன்ஸ் புது ஆஸ்பிரன்ஸ் வர்றதுக்கான ஒரு நடவடிக்கைகள்ல விரைந்து அவங்களுமே அதே டைம்ல தான் வந்து தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இவங்களும் வெனஸ்டே இந்த புதன்கிழமை தான் வந்து அவங்களுடைய அப்ளிகேஷன்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. டிடிவி அவர்களுமே அவருடைய அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம்ஸை அன்னைக்கு தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. சோ எலெக்ஷன் ஒர்க்ல காங்கிரஸும் வந்து விரைந்து செய்ய செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க, அமமுகவும் வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. சோ எல்லா கட்சிகளுமே வந்து செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் congress டிவிகேவுக்கு போறதுக்கான வாய்ப்பு என்ன இருக்கு அப்படின்ற பெரிய கேள்வி வருது. praveen chakravarthy மட்டுமே தன்னிச்சையாக முடிவெடுத்து இந்த மாதிரி டிவிகேனுடைய தலைவர் விஜயை சந்திக்கிறாரு அப்படின்ற ஒரு செய்திகளும் வந்துட்டு இருக்கு. praveen chakravarthy தன்னுடைய தனிப்பட்ட ஒரு முடிவுல அவர் தாவேக்காவில இணையறதுக்காக பேச்சுவார்த்தையில இருக்கிறாரு அப்படின்றதையும் வந்து சொல்றாங்க. ஆனா தாவேக்காவில இது வரைக்கும் வந்து ஒரு பாசிட்டிவ் சிக்னல் praveen chakravarthyக்கு இல்ல அப்படின்றதுமே ஒரு ஸ்பெகுலேஷனாக வரக்கூடிய செய்திகளாக இருந்துட்டு இருக்கு. சோ congress திமுகவுல தான் வந்து செயல்பட போறாங்க அப்படின்றது கட்சி வட்டாரங்கள்ல இருந்து சொல்லக்கூடிய விஷயமா இருந்தாலும், நிர்வாகி ஒருவர் டிவிகேவை போய் சந்திச்சது அப்படின்றது ஒரு பெரிய ஸ்பெகுலேஷனை உருவாக்கியிருக்குன்றதுல மாற்று கருத்து இல்ல. இருந்தாலும் அது அவருடைய தனிப்பட்ட விருப்பத்துக்கு ஏற்ப அவர் போய் சந்திச்சிருக்காரு அப்படின்றதுதான் இப்ப வரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கு. தவெக கூட கூட்டணி வச்சா காங்கிரஸ்க்கு சரியானதா அமையுமா அல்லது திமுக கூட கூட்டணி வைக்கிறது தான் சரியா இருக்குமா அப்படின்றத மக்களாகிய உங்க பார்வையில இருந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.